இன்றைக்கி ஒரு முயல் பொம்மையை கொண்டு வந்திருக்காங்க போல இருக்குது. அதை கோட்டை கட்டி அந்த கோட்டையில் முயல் பொம்மையை நடணும்னு சொல்லி ஒரு இது டாஸ்க்கு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் அந்த முயல் பொம்மை வரல லைவ்ல. ஸோ ஒரு முயல் பொம்மையை பவித்ரா கையில் இருக்குது. அந்த முயல் பொம்மை 3 பேர் கையிலையும் இருக்குதா இல்லை ஒரே ஒரு முயல் பொம்மை தான் இருக்குது, அதை தான் பவித்ரா எடுத்து வச்சுருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம டைரெக்டாக லைவ் பார்க்கும்போது தான் தெரியும். ஸோ பவித்ரா கையில் அந்த முயல் பொம்மை இருக்குது. பவித்ரா மேலே அன்ஷிதா, பவித்ராவை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக அன்ஷிதா இருக்காங்க. அன்ஷிதாக்கு சைடில் ஒரு பக்கம் வந்து ஜாக்லின் பிடிச்சி இழுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து மஞ்சரி பிடிச்சி இழுக்கிறாங்க. ஸோ மஞ்சரி முதல்ல திருப்பி போடு திருப்பி போடு, அதாவது பவித்ராவை திருப்பி போட்டால் அது பொம்மை எடுக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதில் சம்ஹவ் ஜாக்லின் வந்து பிடிச்சி இழுத்துட்டாங்க ஒரு பார்ட்டை. அதை எடுத்து ராயன் கையில் கொடுக்குறாங்க. ராயன் அதை கேட்ச் பண்ணிட்டாரு. பண்ணதுக்கப்புறமா இன்னொரு பார்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராயான் சொல்கிறாரு. இன்னொரு பார்ட் இருக்குது அதை கொடுன்னு சொல்லிட்டு ஜாக்லின் கிட்ட சொல்கிறாங்க. உடனே பவித்ரா பயங்கரமாக கோவமாயிட்டு எந்திரிச்சிட்டு கத்துறாங்க, ஏன் ரெண்டு டீம் இருக்கீங்கல்ல, ஆட வேண்டியதானே சேர்த்து, ஏன் ஒரு பொம்மைக்கு ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா பயங்கரமாக கோவப்படுறாங்க. அப்போ வந்துட்டு ஜாக்லின், முத்துக்குமரன், மஞ்சரி எல்லாருமே வந்துட்டு என்ன இப்படி சொல்கிறீங்கிற மாதிரி கை வைக்கிறாங்க. ஸோ யார் பக்கம் நியாயம் இருக்குங்கிறது நமக்கு இப்போதைக்கு தெரியாது, லைவ் பார்க்கும்போது தான் நமக்கு தெரிய வரும். வந்துட்டு என்ன இப்படி சொல்கிறாங்கங்கிற மாதிரி கை வைக்கிறாங்க. ஸோ அன்ஷிதா ரொம்ப இதாகி வந்துட்டு ரெண்டு டீமாக வந்துட்டு மேலே வந்து படுத்துட்ருக்காங்க, நல்லா நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நடிக்கிறான்னு சொல்கிறது ஐதர் மஞ்சரி இல்லைன்னா ஜாக்லின், ரெண்டு பேர்த்தில் யாரை சொல்கிறாங்கன்னு தெரியல. ரெண்டு டீமாக வந்துட்டு சேர்ந்து இப்படி ஆடுறீங்களே உங்களுக்கு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறாங்க. ஸோ ப்ளூ டீமும் எல்லோ டீமும் சேர்ந்து தான் அட்டாக் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. பிங்க் டீமை ரெண்டு டீமாக சேர்ந்து இப்படி ஆடுறீங்களே, உங்களுக்கு நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக, நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக அப்படின்னு சொல்லி அன்ஷிதாவும் பவித்ராவும் ரெண்டு பேருமே பயங்கரமாக வெக்ஸ் ஆகி கத்துறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியோட காலில் யாரோ தொங்கிட்டு இருக்காங்க. யாரோ பின்னாடி இருந்து ஜெஃப்ரி தூக்கி பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்குது ஒரு கால். அது ஒரு ஓரத்தில் தான் தெரியுது, அது யாரோட கால்னு தெரியல. ஒரு green colour shoes. So Jeffrey attack பண்ணிட்டாங்க போல இருக்குது. இங்கே ரெண்டு கேர்ள்ஸை மற்ற ரெண்டு கேர்ள்ஸ் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு டீமாக வந்து இப்படி அட்டாக் பண்ணுறீங்க கரெக்டானு சொல்லி பயங்கரமாக கத்தி பயங்கரமாக சண்டை போடுறாங்க. கடைசி அன்ஷிதா சொல்கிறாங்க, கூடு அந்த பொம்மையை வச்சு அவங்களே ஆடட்டும் அப்படின்னு. ஸோ பவித்ரா தூக்கி அந்த பொம்மையை எரிஞ்சிடுறாங்க. அப்போ தான் நமக்கு அந்த முயல் பொம்மை தெரிய வருது. ஸோ இன்றைக்கும் ப்ளூ டீமும் எல்லோ டீமும் சேர்ந்து பிங்க் டீம் அட்டாக் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அதனால தான் அவங்க இப்படி நீங்கள் பண்ணுறது கரெக்டாக கரெக்டானு கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் லைவ் பார்த்துட்டு ஃபுல் அப்டேட்ஸ் கொடுக்குறேன். Thanks for.